Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அன்னதான பிரபை மீண்டும் ஒரு முறை நினைவில் கொள்வது மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை தொடர்ந்து அவருடைய ஆத்மா என்ன சொல்ல விரும்புது, அவருடைய ஆத்மா பேசக்கூடிய விஷயங்கள் என்ன, அவர் மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, குடும்பத்திற்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. இந்த நிகழ்வில் நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு, நிறைய நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம் கேப்டன் விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் கேப்டன் விஜயகாந்த் ஐயா, அவர்களுடைய ஆன்மா இருக்கா? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? காத்து கொண்டிருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே. கேப்டன் ஐயா அவர்களுடைய குரல் ஒலி. உங்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். மதிப்புக்குரிய கேப்டன் ஐயா அவர்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
கேப்டன் ஐயா அவர்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அவருடைய குரல் ஒலிக்குமா கம்பீரமாக? அவருடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கேப்டன் ஐயா, உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க கேப்டன் ஐயா? நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இப்போ இந்த நொடி மக்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். நீங்கள் என்ன நீங்கள் ஆத்ம உலகில் எந்த நிலையில் இருக்கீங்க? ஆத்ம உலகத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய நிலை என்ன? உங்களுடைய கோயிலில் நீங்கள் இருக்கீங்களா? உங்களுடைய கோயிலில் நீங்கள் இருக்கீங்களா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன?
உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? அந்த குறைகள் ஏதாவது நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய உங்களுடைய ஆத்மா கடவுளை சந்தித்ததா? உங்களுடைய ஆத்மா Thank you so much. Thank you, thank you, thank you, thank you. கண்டிப்பாக உங்களுடைய ஆத்மா மக்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நண்பர்களையும் ஆசீர்வதித்து கொண்டு இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். உங்களுக்கு மக்களிடம் ஏதாவது ஒரு வேண்டுகோள் இருக்கா? உங்களால் மீண்டும் ஈயாக வர முடியுமா? உங்களால் மீண்டும் ஈயாக வர முடியுமா?
நீங்கள் மக்களுக்கு ஈயாக காட்சி தரலாமே. மக்களுக்கு காட்சி தர உங்களுக்கு விருப்பமா? ஆத்ம உலகம் வரமா சாபமா? மனித உலகம் வாழ்க்கைக்கு இனிதா இல்லை ஆத்ம உலகம் இனிதா? நிம்மதி எங்கு கிடைக்கும்? எந்த உலகில் நிம்மதி அதிகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மக்கள்? ஆத்ம உலகில் பாவக்கணக்குகள் சமர்ப்பிக்கப்படுகிறது உண்மையான விஷயமா?
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் வழங்கக்கூடிய மனிதர்கள் வாழ்நாளில் அவங்களுடைய இறப்புக்கு பின்பு அவங்களுடைய ஆத்மா எந்த நிலையில் இருக்கும்? அந்த தானத்துக்கு உண்டான பலன்கள் உண்டா? நன்றி, நன்றி, நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு மனதார நன்றியை சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் உங்களிடம் நிறைய கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. கண்டிப்பாக அந்த கேள்விகளை மக்கள் கீழே பதிவிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். உங்களிடம் மக்கள் கேட்கக்கூடிய ஆசையான கேள்விகளை கண்டிப்பாக பதிவிடுவார்கள் சொல்லி இந்த நிகழ்வை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களை. விடை தாருங்கள் ஐயா, விடைபெறுகிறோம். விடை தாருங்கள் ஐயா, விடைபெறுகிறோம். உங்கள் குரலால் விடை தாருங்கள், நாங்கள் விடைபெறுகிறோம். உங்கள் குரலால் விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். நன்றி, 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 நன்றி ஐயா.